தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் கடவுள் வாழ்த்து பாடல் முப்பது. வான் நின்று அழைக்கும் மழைபோல் இறைவனும் தான் நின்று அழைக்கும் கொல் என்று தயங்குவார் ஆன் நின்று அழைக்கும் அதுபோல் என் நந்தியை நான் நின்று அழைப்பது ஞானம் கருதியே. விளக்கம்: வானத்திலிருந்து பெய்யும் மழை வேண்டியவர் வேண்டாதவர் என்றில்லாமல் அனைவரின் மீதும் பொதுவாக பெய்கிறது. அதுபோல இறைவனின் அருள் வேண்டியவர் வேண்டாதவர் என்றில்லாமல் அனைவரின் மீதும் இறையருள் கிடைக்கும் என்று எண்ணிக்கொண்டு இறைவனை நாடிச் செல்ல சிலர் தயங்குவார்கள். எவ்வாறு கன்று தன் பசியை தாய்ப்பசுவை நோக்கி கதறி தெரிவிக்கின்றதோ அதுபோலவே குருவான எம்பெருமான் சதாசிவ மூர்த்தியை நான் வேண்டி அழைப்பது எமது ஞானப் பசியை அவர் தீர்க்க வேண்டும் என்கிற வேண்டுதலால்தான். திருச்சிற்றம்பலம்.